Tiruvannamalai Annamalaiyar திருக்கோவிலில் வைகாசி மாத பௌர்ணமி கிரிவலம் முடிந்து தங்கள் ஊர்களுக்கு செல்ல ரயில் நிலையத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி என்றும் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வந்து மலையை சிவனாக எண்ணி இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட அண்ணாமலை கிரிவலம் வந்து வழிபாடு செய்கின்றனர். இந்நிலையில் வைகாசி மாத பௌர்ணமி கிரிவலத்திற்காக பல்வேறு மாவட்ட மாநிலங்களிலிருந்தும் சுமார் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிந்து விடிய விடிய கிரிவலம் மேற்கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வருகை தரும் பக்தர்களின் வசதிக்காக சிறப்பு பேருந்துகளும் சிறப்பு ரயில்களும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் இயக்கப்பட்டது. இந்நிலையில் விடிய விடிய கிரிவலம் மேற்கொண்ட பக்தர்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல ஏதுவாக திருவண்ணாமலை ரயில் நிலையத்தில் விடியற்காலை முதல் குவிந்தனர். ரயில் நிலையத்தில் உள்ள அனைத்து இடங்களிலும் மக்கள் தலையாகவே காணப்பட்ட நிலையில் விழுப்புரத்திலிருந்து காட்பாடி செல்லும் பயணிகள் ரயில் திருவண்ணாமலைக்கு வந்தடைந்தது. திருவண்ணாமலை வந்தடைந்த ரயிலில் வைகாசி மாத பௌர்ணமி கிரிவலம் முடிந்து ரயில் நிலையத்தில் காத்திருந்த ஏராளமான பயணிகள் ஒருவரை ஒருவர் தள்ளிக்கொண்டும் முண்டியடித்துக் கொண்டும் ரயிலில் ஏறினர். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஒரே நேரத்தில் ரயில் நிலையத்தில் கூடியதால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.